போன வீடியோல இந்த ஈரானுடைய சுப்ரீம் கவுன்சில், மினிஸ்ட்ரி மாதிரி, கேபினட் மினிஸ்ட்ரி அது மாதிரி இருக்கலாம். அந்த சுப்ரீம் கவுன்சில்ல வந்து ரெண்டு முக்கியமான முன்னெடுப்பு எடுத்திருக்காங்க. ஒன்று வந்து இன்டர்நேஷனல் அட்டாமிக் எனர்ஜி ஏஜென்சியை உள்ள விட மாட்டேன், அதுலேருந்து நான் அந்த அந்த குழுமத்திலேருந்து நாங்கள் வெளியில வரோம் அப்படின்னு. அதை விட மிக முக்கியமானது என்னன்னா, இந்த hormuz ஜலசந்தி அதை நாங்கள் கம்ப்ளீட்டாக க்ளோஸ் பண்ண போறோம் அப்படின்னு ஈரான் அறிவிச்சிருச்சு. அதுக்கு ஒப்புதலும் கொடுத்துட்டாங்க. இந்த hormuz பத்தி தான் இந்த வீடியோல சில விளக்கங்கள். பாத்தீங்கன்னா அந்த hormuz, அந்த பர்ஷியன் கல்ஃப்னு சொல்லக்கூடிய கடல் இருக்கு இல்லைங்களா, அங்க நீங்க பாத்தீங்கன்னா வரிசையா இருக்கும். கட்டார், அதுக்கப்புறம் வந்து யுஏஇ, அதுக்கு மேல வந்து குவைத்து, இப்படியே வரிசையா போனீங்கன்னா அப்புறம் ஈவன் ஈராக், அதுக்கப்புறம் கொஞ்சம் இங்க வெஸ்ட் சைடு போனீங்கன்னாக்கா சவுதி அரேபியா. இங்க இருக்கக்கூடிய எண்ணெய் வளங்கள் எல்லாமே ஏற்றுமதி இந்த பர்ஷியன் கல்ஃப் வழியா வந்து அரேபியன் சி வழியா வந்து அங்கிருந்து இந்தியன் ஓஷன், இந்திய மகாசமுத்திரத்துல இருந்து கடந்து மலாக்கா ஸ்ட்ரெயிட் வழியா போயிட்டு சவுத் சைனா சீலேருந்து அப்படியே மற்ற கண்ட்ரிகளுக்கு தான் போகும். சைனாவுக்கும் இதுதான் ரூட், முக்கியமான ரூட், வேற வழியே கிடையாது. அதனாலதான் அவங்க அந்த பிஆர்ஐயை கையில எடுத்து ஒருவேளை இது அடைபட்டா வேற மாதிரி ரூட்டை கண்டுபிடிக்கணும்னு தான். அதே காரணத்துக்காகத்தான் சபஹார் போர்ட்டை வந்து லேசில் கொடுக்க மாட்டேன்ருச்சு ஈரான் இந்தியாவுக்கு. அதனால பாரதம் என்ன பண்ணாங்கன்னா, ஜி டுவெண்ட்டி மாநாடு டெல்லியில நடந்த போது ஒரு முன்னெடுப்பு செஞ்சாங்க. அதுதான் அந்த I M India Middle East Europe economic corridor, I M triple E C. அது வந்து பல நாடுகளும் அதில் ஒப்புதல் கொடுத்தாங்க. அதனாலதான் அதை முன்னெடுத்து செய்ய ஆரம்பிச்சது இந்தியா. ஸோ இந்த மாதிரி சங்கடங்களுக்கு நடுவில் இந்த hormuz ஸ்ட்ரைட்டை க்ளோஸ் பண்ணிடுவோம் அப்படின்னா அதனுடைய சாவி மாதிரி இருக்கிறது வந்து ஈரான் கிட்ட தான் இருக்கு. ஸோ இந்த பல நாடுகள் மிடில் ஈஸ்டில் இருக்கக்கூடிய மத்திய கிழக்கு நாடுகள்ல இருக்கக்கூடிய எண்ணெய் வளங்கள் ஏற்றுமதி இந்த வழியா தான் வரும். இந்த வழியா வரும்போது இவங்களுக்கு வந்து ரெட் சி வழியா போறதுன்னா நீங்க மத்திய தரைக்கடல் போயிட்டு இதை தாண்டிட்டு அதுக்கப்புறம் ரெட் சி வழியா வரணும், அது கொஞ்சம் கஷ்டம். அதனால இந்த இது. இன்னொரு வழி என்ன இருக்கு அப்படின்னா கல்ஃப் ஆஃப் யமான் வழியா வரும். கல்ஃப் ஆஃப் யமான் வழியா வர்றதுக்கு சவுதி அரேபியாவுக்கு ஒத்து வராது. ஏன்னா அங்க ஹவுத்திக்கும் சவுதி அரேபியாவுக்கும் பயங்கர சண்டை, அதனால ஞாபகம். ஏன்னா ஹவுத்தி வந்து full and full promoted and supported by Iran. So இது அதுவும் கஷ்டம். ஸோ இவங்களுக்கு இந்த பர்ஷியன் கல்ஃப் வழியா வர்றதுதான் சிறந்த வழி. அந்த வழியை இப்ப அடைச்சுட்டாங்க. அடைச்சாச்சுன்னா என்ன ஆகும், எண்ணெய் ஏற்றுமதி வராது. பல மில்லியன் பேரல் எண்ணெய் ஏற்றுமதி ஆகிறது ஆயில் டேங்கர் மூலமா. இது இப்ப வராது, க்ரூட் ஆயில். இந்த அனௌன்ஸ் பண்ண உடனே, இது அனௌன்ஸ் பண்ணி ரெண்டு நாள் ஆச்சு, இந்த hormuz ஸ்ட்ரைட்டை நாங்க க்ளோஸ் பண்ண போறோம்னு சொல்றத ரெண்டு நாள் ஆச்சு. எழுபத்தி மூணு டாலர் ஒரு பேரல் பிரெண்ட் க்ரூட் ஆயில் இருந்தது. நேத்திக்கே எழுபத்தி எட்டு டாலர் எழுபத்தி ஒன்பது டாலர் ஒரு பேரல் பிரெண்ட் க்ரூட் ஆயிலுக்கு விலை ஏறி ஐந்துல இருந்து ஆறு டாலர் மேல ஏறி. ஏற்கனவே நீங்க யோசிச்சு பாருங்க, முத முதல்ல நான் இந்த மாதிரி ஆயில வந்து ஒரு வெப்பனா யூஸ் பண்ணி அதுல லாபம் சம்பாதிக்கிறது ட்ரம்ப் அண்ட் கம்பெனி அப்படிங்கிறத பத்தி ஒரு வீடியோ. அப்ப நான் சொன்ன விலை அறுபத்தி மூணுல இருந்து அறுபத்தி நான்கு டாலர், பதினான்கு டாலர் விலை ஏறி. ஒரு டாலர் குறைஞ்சா இந்தியாவுக்கு ஒன் ஒன்னு புள்ளி ஐந்து பில்லியன் டாலர்ல இருந்து ரெண்டு பில்லியன் டாலர் வரைக்கும் நமக்கு அனுகூலம் அப்படின்னு சொல்லியிருப்போம். அது அப்படியே உல்டாவா மாறி எழுபத்தி எட்டு டாலருக்கு வந்துருச்சு. இது லேசில குறையாது. இதையெல்லாம் கணக்கிட்டு தான் ட்ரம்ப் வந்து சீஸ் ஃபயர் அவர் அனௌன்ஸ். வேடிக்கை பாருங்க, ஈரானை கேட்கவே இல்லை அவர், இஸ்ரேல் கிட்ட சொல்லவும் இல்லை, தானே சீஸ் ஃபயர் அனௌன்ஸ் பண்ணிட்டார். ஆச்சுங்களா? அப்ப என்ன ஆகும், சீஸ் ஃபயர் அனௌன்ஸ் பண்ணிட்டா hormuz ஸ்ட்ரைட்னுடைய பிளாக்கேட் அதை எடுக்கப்படலாம். இதுக்கு நடுவுல இங்கதான் வந்து குறிப்பா ஒரு முக்கியமான விஷயத்த உங்க கூட ஷேர் பண்ண போறேன். என்னன்னா, யாரும் யாரும் பகைவர்னு நினைச்சுக்கிட்டு இருந்தோமோ அவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆதாயத்துக்காக கோரிக்கை வச்சிருக்காங்க. அமெரிக்காவும் சைனாவும் ஏக பொருத்தம், ஒன் பயங்கர தகராறு, சண்டை, டாரிஃப் வார் போயிட்டு இருக்கு. இது மாதிரி பல மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு. இவங்க ரேர் எர்த் மினரல்ஸ் கொடுக்க மாட்டேங்கிறாங்க சைனா, அவங்க உடனே ஃபுட் மெட்டீரியல் நாங்க கொடுக்க மாட்டோம்ன்றாங்க. இந்த மாதிரி இருக்கா? அமெரிக்காவினுடைய அதிபர் ட்ரம்ப் Xi Jinping கேட்டிருக்காரு, உங்களுக்கு தான் ஈரானோட நல்லா பரஸ்பரமான நட்பு உறவு இருக்கு, நீங்க வந்து ஈரான் கிட்ட சொல்லி இந்த hormuz ஜலசந்தியை க்ளோஸ் பண்றது, தடுத்து நிறுத்துறது, நிறுத்த விடாம அவங்களுக்கு கோரிக்கை வைங்க, அது நடக்கக்கூடாது, அதை நீங்க முன்னாடி எடுத்து செய்யணும் அப்படின்னு கோரிக்கை வச்சிருக்கு ட்ரம்ப் வந்து Xi Jinping America சீனாவுக்கு இந்த மாதிரி ஒரு என்ன காரணம்? எண்ணெய் வர்த்தகம் தடைபடக்கூடாது. சவுதியில அராம்கோ தான் இருக்கு, அமெரிக்கன் அரேபியன் ஆயில் கம்பெனி, அராம்கோன்னு சொல்லுவாங்க ஷார்ட்டா, அது அராம்கோ தான் பேரு. எவ்வளவு வியாபாரம் தடைபடும். இன்னொரு விஷயம் என்னன்னா, நீங்க ப்ரொடக்ஷன் பண்ணிட்டீங்க, எங்க ஸ்டோர் பண்றது? கப்பல்ல ஏத்தி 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 அனுப்பிக்கிட்டே இருக்கணும். Millions and millions of barrel போயிட்டே இருக்கணும். எங்க ஸ்டோர் பண்ணுவீங்க? பல விதமான சங்கடங்களை முன் யோஜனையோட பார்க்காம இவர் பாட்டுக்கு அடிச்சிட்டாரு. அவங்க உடனே ஈரான் வந்து நான் hormuz ஜலசந்தியை க்ளோஸ் பண்ணிடுறேன்ப்பா, கஷ்டப்படுங்க அனுபவிங்க அப்படிங்கிற மாதிரி பண்ணிட்டாங்க. உடனே பதறி அடிச்சு சைனாவுக்கு வேண்டுகோள், ஐயா ஐயா எப்படியாவது நிறுத்திடுங்க, ஓப்பனாவே இருக்கட்டும், மூடிடாதீங்க, hormuz ஜலசந்தியை தயவு செஞ்சு மூடிடாதீங்க. இதுல வேடிக்கை என்ன அப்படின்னா, ஈரான் மேல அமெரிக்கா சாங்ஷன் போட்டு எண்ணெய் வர்த்தகம் செய்யக்கூடாது, அதுவும் கண்டிப்பா டாலர்ல செய்யக்கூடாது. அப்ப சைனா என்ன பண்ணுச்சு? திருட்டுத்தனம் தான். எப்படிப்பட்ட திருட்டுத்தனங்கிறதையும் சொல்றேன். யுவான்ல கொடுத்து அங்க இருந்து எண்ணெயை வாங்க வேண்டியது, திருப்பி அதே யுவானை வாங்கிக்கிட்டு ராணுவ தளவாடங்களை பலதையும் ஈரானுக்கு வித்துருக்கு. அதுல வந்து இந்த அணு ஆயுத பொருட்களும் இருக்கு, அதனுடைய டெக்னாலஜியும் போயிருக்கு. ஏதோ நார்த் கொரியா கொடுக்குற மாதிரி பவுலா செஞ்சு கொடுத்துருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்கீங்களா? ரைட். அடுத்ததா பாருங்க இன்னொரு வேடிக்கை. திருட்டுத்தனமா ஈரான்ல இருந்து இதே கல்ஃப் ஆஃப் பர்ஷியா வழியா வந்து அரேபியன் சீக்கு வந்து ஜிபோதியில வேணும்னா ஆயில் ரீஃபியூயலிங் செஞ்சுக்கிட்டு அப்படியே இந்தியன் ஓஷன் மலாக்கா ஸ்ட்ரைட் வழியா China, South China Sea, then அப்படியே நேரா சைனாவுக்கு போயிடும். இந்த இடத்துல ஈரானுடைய எண்ணெய் கப்பல்கள் இருக்கு இல்லையா, ஆயில் டேங்கர், அதை என்ன பண்ணுவாங்கன்னா அதை போறதை வந்து கண்காணிச்சிடலாம். அதனால உடனே அதை பின்னாடி போட்டு அதை பிளாக் பண்றதுக்கு இது பண்றதுக்கு ஏதாவது அமெரிக்கா முன்னெடுப்பா செஞ்சுட்டாங்கன்னா என்ன பண்றதுங்கிறதுக்காக அந்த கப்பல்கள் எல்லாம் ஒரு மாதிரி கேமஃபிளேஜ் பண்ண வேண்டியது ஃபர்ஸ்ட். அடுத்தது டிரான்ஸ்பாண்டர்லாம் ஆஃப் பண்ணிட வேண்டியது. பல விதமான ரெடார்ல இருந்து தப்பிக்கிறதுக்கான சேட்டலைட்டோ ரெடாரோ எதுல இருந்தோ தப்பிக்கிறதுக்கான உத்திகள் எல்லாம் ஈரான் ஆயில் டேங்கர் செய்யும். இதுல இருந்தும் தப்பிக்காம சிலது வரும். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இந்த ஸ்டெல்த் அப்படிங்கிறது வந்து நூறு சதவீதம் கிடையாது, எங்கேயாவது ஏதாவது மாட்டிப்பாங்க. ஆனால் இதை தவிர்க்கிறதுக்காக என்ன பண்றாங்க அப்படின்னா, இங்கேருந்து போகுது இல்லையா, கிட்டத்தட்ட அந்த மலாக்கா ஸ்ட்ரெயிட்டுக்கு முன்னாடி இந்தியன் ஓஷன் அப்புறம் நம்ம பே ஆஃப் பெங்கால் அந்த கனெக்ஷன்ல சைனாவோட ஆயில் டேங்கர் ரெடியா இருக்குமா, எல்லாம் அப்படியே டிரான்ஸ்ஷிப் ஈரான் ஆயில் டேங்கர்ல இருந்து அப்படியே அங்க மாத்திருவாங்க அப்படி இதெல்லாம் வந்திருக்கு, செய்தியா வந்திருக்கிறத எடுத்து தான் அவங்க கூட ஷேர் பண்ணுவோம். ஸோ அங்க வந்து இந்த ஆயில் டேங்கர் வந்து மாட்டி அதுக்கப்புறம் சைனாவுக்கு கவலை, அவங்க என்னத்த சொல்லுவாங்க, நாங்க எங்க இருந்து வாங்கணும். இங்க டாக்குமெண்ட்ஸ் கேட்டீங்கன்னா அவங்க ஏதாவது பொய் டாக்குமெண்ட் எத்தனையோ காப்பி அடிச்சிருக்காங்க, ஒரு டாக்குமெண்ட் காப்பி அடிக்கிறதா கஷ்டம், பண்ணிடுவாங்க. ஸோ போயிட்டு இந்த மாதிரி ஒரு தகுடுதத்தம் செஞ்சுக்கிட்டு இருக்கிற சைனா கிட்ட போய் hormuz ஸ்ட்ரைட்டை நீ திறந்து விட சொல்லு, மூட சொல்லாத அப்படின்னு அமெரிக்கா கோரிக்கை வச்சு, இதனுடைய உள்கத்து ஏதோ இருக்குன்னு எனக்கு படுது. அதை கொஞ்சம் ஆராய்ந்து தேடி எடுத்து பார்க்கணும் என்ன ஏதுங்க. வியாபாரம் வர்த்தகம்னு வந்துட்டா எதிரியே கிடையாதுங்க, எல்லாரும் நண்பர்கள் தான். அந்த மாதிரி அமெரிக்காவும் சைனாவும் பிஹேவ், அந்த மாதிரி ட்ரம்ப்பும் Xi Jinping ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிட்டு இருக்கு. இப்ப எதை வியாபாரம் என்ன? சரி, இப்ப சீஸ் ஃபயர் வந்துருச்சு, அதுக்கு அடுத்தது அணு ஆயுத இதங்கள்லாமும் நாங்க அடிச்சு ஒழிச்சிட்டோம்னு அமெரிக்கா சொல்லுது. அடுத்ததா என்ன வரலாம்? ஆட்சி மாற்றம் வரும்னு. அப்ப வந்து இந்த சாங்ஷன் சொல்லக்கூடிய பல விதமான தடைகள் இருக்கு பாருங்க, எல்லாம் தவிடுபடி ஆகும். பார்த்துக்கிட்டே. அப்ப ஈரானுடைய ஆயில் வெளி சந்தைக்கு வந்துடும், பழையபடி ஆயில் விலை குறைந்து விடும். கீழே அறுபத்தி மூணு அறுபத்தி நாலு டாலர் வாங்கி பன்னெண்டு டாலர் பதிமூணு டாலர் லாபம் சம்பாதிச்சு billions and billions of dollar சம்பாதிச்சாங்க. இப்ப என்ன பண்ணுவாங்க? சீஸ் ஃபயர் வந்துருச்சு, ஆட்சி மாற்றம் வருது, சாங்ஷன்ஸ் நிக்க போகுது அப்படின்னா எழுபத்தி எட்டு எழுபத்தி ஒன்பது டாலர்ல விற்பாங்க ஃபார்வர்டு கான்ட்ராக்ட். வித்துட்டு திருப்பி அறுபத்தி மூணு அறுபத்தி நாலு டாலர் வரும். அதே பதிமூணு பதினாலு டாலர் வித்ததை வாங்கி ஷார்ட் கவரிங், முதல்ல ஷார்ட், அதுக்கப்புறம் ஷார்ட்டை கவர் பண்ணும். அந்த ஷார்ட் கவரிங்கை செஞ்சு லாபம் சம்பாதி. பணம் பணம் பணம், எதிரிகளே இல்லாத ஒரு பண நாடு, பண வர்த்தகம், இதுதான் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ பல கருத்துக்களை உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். குறிப்பா இந்த hormuz ஸ்ட்ரெயிட்டை பத்தி. இதுக்கு நடுவுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, அயத்துல்லா கமேனி அவர் ஒரு பன்னெண்டு பேர் அடங்கிய ஒரு டாப் லெவல் குழு, அவங்க கிட்ட அடுத்த தலைவரை தேடுங்கள் அப்படின்னு ஒரு அறிவிப்பு வேற விட்டுருக்காரு. உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.